Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம். சங்கீதம் 122:7. உன் அலங்கத்திற்குள்ளே சமாதானமும் உன் அரண்மனைக்குள்ளே சுகமும் இருப்பதாக. ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று இரண்டு பெரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நாம் அழைக்கப்படுகின்றோம். அலங்கத்திற்குள்ளே சமாதானம், அரண்மனைக்குள்ளே சுகம். இப்படியாக இன்று கர்த்தர் நம் குடும்பத்தாரை ஆசீர்வதிக்க சித்தம் கொண்டுள்ளார். நாம் இருக்கின்ற இடங்களிலே, நம் இல்லங்களிலே கர்த்தரின் ஆசீர்வாதம் என்றென்றும் தங்கி நம்மை பாதுகாத்து கொண்டு வருவதற்காக கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம். இப்பொழுதும் நமக்கு நம் இல்லத்திலே சமாதானத்தையும் தெய்வீக சமாதானத்தை தந்து நம்மை ஆசீர்வதிக்கின்றார். அது மட்டுமல்ல, நமக்கு சுகமும் தந்து நம்மை பாதுகாக்கின்றார். ஒருவேளை சுகவீனப்பட்ட நேரங்களிலே, பலவீனப்பட்ட நேரங்களிலே நாம் கர்த்தரை நோக்கி கூப்பிடும் பொழுது அவர் நமக்கு யெகோவா ரஃபா சுகம் தந்து நம்மை பலப்படுத்தி ஆசீர்வதிக்கின்றார். இந்த நாளிலே தெய்வீக சுகம் பெற்று கர்த்தரின் சமாதானத்தோடு வாழ நம்மை அர்ப்பணிப்போம். கர்த்தாவே, என் இல்லத்திலே நீர் சமாதானத்தை தாரும், எங்கள் சரீரத்திலும் நீர் சுகத்தை தாரும் என்று கேட்கின்ற பொழுது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க சித்தம் கொண்டுள்ளார். இப்பொழுதும் இந்த நாளிலே நம்மை தாழ்த்தி கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, நீர் கொடுத்த இந்த தின ஜீவ அப்பத்தின் மூலமாக எங்கள் அலங்கத்திற்குள்ளே சமாதானமும் அரண்மனைக்குள்ளே சுகமும் தந்து எங்களை பாதுகாத்து வருவதற்காக நன்றி அப்பா. இந்த நாளிலும் சமாதானம் இன்மையினாலே கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய தெய்வீக சமாதானத்தினாலே நிரப்பி ஒவ்வொரு குடும்பத்தாரையும் ஆசீர்வதிக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இன்னுமாக கூட கர்த்தாவே, வியாதிப்பட்ட சரீரங்களிலே உம்முடைய தெய்வீக சுகம் நீர் அனுப்பி உமது வசனத்தின் நிமித்தமாய் குணப்படுத்துவீராக. உம்முடைய தழும்புகளாலே நாங்கள் குணமாகிறோம். சிலுவையிலே சிந்தின தூய திரு இரத்தத்தினாலே நாங்கள் குணமாக்கப்படுகிறோம். ஆம் கர்த்தாவே, எங்களுக்கு சமாதானத்தையும் சுகத்தையும் தந்து இன்னும் உமக்கு சாட்சிகளாய் நாங்கள் வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் பெயர் பெயராய் குடும்பம் குடும்பமாய் ஆசீர்வதித்தருள வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.